எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் 25ஆம் தேதி திருச்சியில் நாங்கள் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் 25th என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் 1ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து கோல்டு டமால்னு இறங்கிடுச்சு. கோல்டு டமால்னு இறங்கிடுச்சுன்னா 165 ரூபாய் இறங்கிடுச்சு. 11,260 ரூபாய்க்கு வந்துடுச்சு. இன்ஃபேக்ட் 1.5% தான் டவுனு. அமெரிக்காலலாம் 2.5% வரைக்கும் இறங்கி திரும்பி ஏறிடுச்சு. கோல்டு மேலேயும் கீழேயும் போகுது. இன்றைக்கி மெயின் வந்து ப்ராஃபிட் டேக்கிங். ஃபண்டமெண்டலாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஒரேடியாக 45 நாளாக ஏறிட்டு இருக்கிறது 2 நாள் கெயின்ஸை கொடுக்கும். மேபி இன்னொரு 300 400 ரூபாய் இறங்கலாம். அதெல்லாம் பயப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால ஃபண்டமெண்டலாக கோல்டில் ஒன்றும் மாறலை. அமெரிக்காவில் ஷட் டவுன் எடுக்கலை. ஃப்ரான்ஸில் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகலை. சைனாவும் கோல்டில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறான். யுக்ரைன் போர் முடிகிற மாதிரி தெரியல. அதனால் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இருக்கிற காம்படிஷன் இன்டென்சிஃபை ஆகிருக்கு. அமெரிக்காவில் 2 ரேட் கட் வரும்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் கோல்டுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதனால் கோல்டு ஒன்றும் ஸ்டேபிள், இல்லாட்டா மேலே ஏறும். 300-400 ரூபா குறையிறது ப்ராஃபிட் டேக்கிங். அதுவும் கன்ஃபர்ம்டாக குறையும்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு ராசி இருந்து லக் இருந்து வாங்கணும்னு நினைக்கிறவனுக்கு தலை சுழி இருந்தால் குறையலாம். ஃபண்டமெண்டலாக கோல்டில் எந்த பெரிய டெவலப்மெண்ட்டும் இல்லை. ஆகஸ்ட் மாதத்தில் 9500 450 தத்தளிச்சு இருந்த கோல்டு நேற்று 11,400 வரைக்கும் போயிடுச்சு. அப்படின்னா கோல்டு வந்து 2000 ரூபா 2400 ரூபா ஏறிடுச்சு. இது வந்து ரொம்ப ரேப்பிட் ரைஸ். இந்த ரைஸை கரெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் விழத்துக்கு வாய்ப்பு மார்க்கெட்டில் சான்சஸ் இருக்குது. அதனால் நான் சொன்னேன், ஏன் விழலைன்னு கேட்காதீங்க. But there is a possibility 300-400 ரூபா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதை நம்ம பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃபண்டமெண்டலாக ஏதாவது மாறிச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன், கவலையப்படாதீங்க. ரூபா டாலர் அங்கேயே இருக்குது.
88, 78இல் இருக்குது. நேற்று ரெண்டு ரிசல்ட் வந்தது டாட்டா ஃபேமிலியிலேருந்து. ஒன்று டிசிஎஸ், ஒன்று Tata Elxsi. ரெண்டுமே ஐடி. ஐடி எப்படி இருக்கும்னு காட்டக்கூடிய ஸ்டாக்கு. ப்ராஃபிட் ஃப்ளாட்டு. 20,000 பேரை வேலையை விட்டு தூக்கிட்டோங்கிறாங்க. யூனியன் என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறாங்க. 20,000 பேரை டெஃபினட்டாக குறைச்சிட்டாங்க நெட்டாக. அப்போனா ஆள் எடுக்கிறது இல்லை. இந்தியாவில் வேலை வாய்ப்பு ப்ராப்ளம் கண்டினியூஸ் அப்படின்னு தெரியுது. Tata Elxsi 32% down profit. இதெல்லாம் 100 times 80 times earnings இருந்த கம்பெனி. ஹோப்ஃபுல்லி இப்போ லெஸ் தென் 20 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வரும். அப்படி வரலைன்னா அதை நோக்கி போகும். இன்றைக்கி மார்க்கெட் ஆல்ரெடி இதை ஃபேக்டர் இன் பண்ணதுனால பெருசாக விழலை, வெறும் 10 ரூபா தான் விழுந்தது. பட் இன்ஃபோசிஸ், விப்ரோ, டெக் மஹிந்திரா, HCL எல்லா ரிசல்ட்டும் இப்படியே இருந்ததுன்னா மார்க்கெட்டு இன்னும் ஐடியில் ரிக்கவரி பார்க்கல அப்படின்னு தெரியுது. அப்படின்னா வேலைக்கு ஆள் பிடிக்கிறது கம்மியாயிடும். போன வருஷ தலைமுறையும் இல்லை, அடுத்த வருஷ தலைமுறைக்கும் ஐடி வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு பெரிய காம்பனண்ட் ஆஃப் the Nifty. ஆனால் நிஃப்டி வந்து பெருசாக ஏறாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது முக்கியமான செய்தி, இன்றைக்கி பேங்க் நிஃப்டியை வச்சு தான் மார்க்கெட்டை ஏற்றிருக்காங்க. ஆனால் பேங்க்கில் கிரெடிட் க்ரோத்தே இல்லை. credit growth இல்லைன்னா ப்ராஃபிட் க்ரோத் எப்படி இருக்கும்னு தெரியல. எதனால் மார்க்கெட்டை ஏற்றுறாங்கன்னு தெரியல. டாப் 5 பேங்க்ஸை தான் ஏற்றுறாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி ஹைலி ஓவர் வேல்யூடு. இதை இன்னும் ஓவர் வேல்யூ பண்ணி நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்க போவது இல்லை. ஆனால் நம்ம வேடிக்கை பார்ப்போம். FMCG கம்பெனிஸ்லாம் ஹை சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்கும் அப்படின்னு மார்க்கெட்டில் சொல்கிறாங்க. ஆட்டோமொபைல் இந்த 25 நாள் சேலம் 45 நாள் சேலம் மேக்கப் பண்ணிடுச்சுன்னா சேல்ஸ் எவ்வளோ ஏறுறதுன்னு பார்த்தா தான் ஜிஎஸ்டியோட இம்பேக்ட் எவ்வளோ அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுவும் பெருசாக இருக்கிறதா வாய்ப்பு இல்லை. எல்ஜி எலக்ட்ரானிக்கு 4.5 லட்சம் கோடிக்கு மேலே பிட்டு வந்துருச்சு. ஐபிஓ கெயின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்லெஸ் ஸ்டாக்கு கொஞ்சம் அப்படியே தலையில் தட்டி விட்ருங்க. வேணுன்னா வெளி மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணிக்கலாம். மஹேந்திரா என்ன சொல்லிட்டாங்கன்னா, 3 கம்பெனியாக பிரிக்க வேண்டிய பிளான்ட்டுக்கு வேலை வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நாங்கள் வந்து 3 கம்பெனியாக இப்போதைக்கு மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா பிடிக்க போகிறதில்ல, ஒரே கம்பெனியாக வச்சு ஒன்றுக்கு ஒன்று சினர்ஜி தேவைப்படுது அப்படின்னு கிளியராக சொல்லிட்டார். எல்ஜி வந்து நான் சொல்கிற மாதிரி இந்தியா பிஸ்னஸ் மட்டும்தான் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதில் இவ்வளோ ஹை வேல்யூவேஷன் கொடுக்கறது அர்த்தமே கிடையாது. நாட்கோ வந்து உங்கள்கிட்ட பல தடவை சொன்ன மாதிரி இந்த முதுகில் மஸ்குலர் இன்ஜெக்ஷன் வந்து ராஷேங்கிற கம்பெனி தான் ரிலீஸ் பிளானு. ஒரு பாட்டில் 6 லட்ச ரூபாங்கிறத 15,000 ரூபாய்க்கு நாட்கோ கொடுக்க போகிறாங்க. 6 லட்ச ரூபா எங்கே இருக்குது, 15,000 ரூபா எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இண்டஸ்இண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மார்க்கெட்டிங், கிரெடிட் அண்டர் ரைட்டிங் இது மாதிரி இடத்துலலாம் நிறையா சீனியர் மேனேஜ்மெண்ட் எடுத்து போட்டிருக்காங்க.
எக்ஸிஸ்டிங் பீப்புள் கொஞ்சம் வெளில போயிட்டாங்க. இது ஓவராலாக வந்து பேங்க்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கிறாங்க. நான் இதை தான் சொன்னேன், இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஐடியா இண்டிவிஜுவல்ஸ் பண்ணுவாங்கன்னு. கூடிய சீக்கிரம் புக் வேல்யூ தாண்டிடும். நீங்கள் வந்து 1.3 1.4 டைம்ஸ் புக்கும் போது உங்களுக்கு பயமாக இருந்தால் எக்ஸிட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜப்பானோட இண்டெக்ஸ் வந்து ஆல் டைம் ஹை தொட்டுடுச்சு இன்றைக்கி திரும்பி. ஏன்னா என்னோட வேல்யூக்கு இருந்திருக்கு, இந்த புது பிரைம் மினிஸ்டர் when value குறைப்பாங்கன்னு ஒரு ஹோப்பில். அதை நான் பண்ண மாட்டேன்னு அந்த அம்மா சொன்னதுனால திரும்பி என்ன கொஞ்சம் வேல்யூ ஏறிச்சு. இன்றைக்கி ஜாப்பனீஸ் மார்க்கெட் வந்து புது ஹையாக தொட்டிருக்கு. இது வந்து ஒரு ரெக்கார்டு ஹையாக இருக்குது. இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆனால் 50,000 தாண்டிடும். டாடா மோட்டார்ஸுங்கிற கம்பெனி வந்து வெறும் கமர்ஷியல் வெஹிக்கிளை மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். ஹிஸ்டாரிக்காக டாடா மோட்டார்ஸ்னால் கமர்ஷியல் வெஹிக்கிள்ங்கிறதுனால டாடா மோட்டார்ஸோட பேரை வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் கம்பெனி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இருக்கிற என்சிடி 4000 கோடியை Tata Motors கமர்ஷியலுக்கு மாற்றிடுவாங்க. ஓவராலாக இன்னொரு கம்பெனி பேர் Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படிம்பாங்க. அந்த கம்பெனியும் தனியாக லான்ச் ஆகிடும். லிஸ்டிங் பாப் கிடைக்காட்டாலும் பின்னாடி வந்து 10 வருஷத்தில் நல்ல கெயின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் Tata Motors கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுங்கிறது தான் இனிமேல் Tata Motors இருக்கும். எக்ஸிஸ்டிங் கம்பெனி ஆல்ரெடி லிஸ்டடாக இருக்கிறது வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் கம்பெனியாக இருக்குமே தவிர கமர்ஷியல் வெஹிக்கிள் கம்பெனியாக இருக்காது. ஸோ எக்ஸிஸ்டிங் கம்பெனியோட பேர் மாறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. டாடா ட்ரஸ்டீஸ் இன்றைக்கி பார்க்க போகிறாங்க. நேற்று பெரியவர் இறந்து ஒரு வருஷம் ஆகுது. இன்றைக்கி பேசி ஒரு தீர்வுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேச்சுவார்த்தை சொல்லுது. இந்த தீர்வு இந்த மீட்டிங்கில் மேரு மிஸ்திரி கொஞ்சம் டோன் டவுன் ஆயிட்டார் அப்படின்னு சோர்சஸ் சொல்லுது. அதனால் இந்த வாட்டி என்ன ஆயிருக்கும் இன்றைக்கி போர்டு மீட்டிங்கிறத இன்றைக்கி ஈவினிங் வரும், நாளைக்கு நம்ம பார்ப்போம். அதே சமயத்தில் ரஷ்யன் ஆயிலாக நாங்கள் வாங்குவோம், என்னானாலும் வாங்குவோம், ரெக்கார்ட் லெவலில் வாங்குவோம் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்கார். இதனால் நம்மளுக்கு ஏதாவது பலன் வருதுன்னா இல்லை, பங்க்கில் உங்களுக்கு விலைவாசிலாம் குறைய போகிறது இல்லை. அதே சமயத்தில் பிரதமர் மோடி பிரசிடென்ட் ட்ரம்ப்கிட்ட பேசி ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து அந்த சுமூகமாக நெகோசியேஷன்ஸை முடித்து டேரிஃபை குறைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பூர், ஆம்பூர், வாணியம்பாடி, ஈரோடு இது மாதிரி ஊர்லலாம் கிறிஸ்மஸ் சீசனுக்கு வேணுங்கிற ஷாப்பிங் இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க ஷிப் பண்ணால் தான் அமெரிக்காவில் போய் கிறிஸ்மஸ் டைமுக்கு சேரும். இன்னும் ஆர்டரே ஃபைனலைஸ் ஆகலை. அதனால் அங்கேயும் மந்த நிலை இருக்குது. ஓவராலாக ஜாப் மார்க்கெட்டு வீக்காக இருக்கும். ஐடியும் இல்லை, இந்த ஸ்மால் பிஸ்னஸும் அடிங்கிறத எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து நம்ம ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டு கரெக்டான இடத்துல ஸ்லாட்டில் நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கிறத தவிர நம்மளுக்கு வேறு ஐடியா கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.